Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கண்டென்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்க எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை, சரி. ஸோ இன்னைக்கு மார்க்கெட் பார்த்துலாம். இன்னைக்கு மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 250 பாயிண்ட் பாசிட்டிவ் வந்து க்ளோஸ் வச்சிருக்காங்க, சரிங்களா? நிஃப்டி வந்து 250 பாயிண்ட் பாசிட்டிவ் வந்து க்ளோஸ் வச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒரு அல்டிமேட் மூவ்மெண்ட் வந்து இருந்தது, சரியா? ஸோ அதே போல இன்னைக்கு வந்து நிஃப்டி வந்து எக்ஸ்பைரி வேற, சரிங்களா? நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மூவ்மெண்ட் வந்து மார்க்கெட் வந்து கொடுத்தாங்க. செகண்ட் ஹாஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஸ்லோ மூவ்மெண்ட் வந்து இருந்தது மார்க்கெட்ல, சரிங்களா? ஏன்னா நம்மளுக்கு இன்னைக்கு சென்செக்ஸ் வந்து எக்ஸ்பைரின்றது, ஓகேங்களா? அதே நம்ம நல்லா பண்ணணும். ஸோ நம்ம நேற்று வந்து என்ன லெவல் எடுத்திருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலில் வந்து நம்ம என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா 24,684 அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். R1 என்ன லெவல் எடுத்திருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு 24,821, R2 வந்து பார்த்தீங்கன்னா 24,878 அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம், சரிங்களா? அதே மாதிரி S1 அந்த என்ன லெவல் எடுத்திருந்தோம் அப்படின்னா 24,562, S2 வந்து பார்த்தீங்கன்னா 24,505 அப்படின்ற லெவல் வந்து நம்ம என்ன செஞ்சிருந்தோம், எடுத்திருந்தோம். ஸோ மார்க்கெட் வந்து என்ன பண்றாங்கன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் 5 மினிட் கேண்டில் நம்ம எப்பவுமே நம்மளுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டா இருக்கும். ஸோ அது வந்து நம்மளுக்கு வந்து ஓப்பன், சரிங்களா? ஓப்பன் ஆகி நம்மளுக்கு ஒரு நெகட்டிவ் வந்து க்ளோஸ் வச்சிருக்காங்க. ஸோ அடுத்த கேண்டில் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து என்ன பண்றாங்க, பாசிட்டிவா வந்துட்டு அந்த லோக்கு கீழே வந்து என்ன செய்யலாங்க, நிலைபெறல, நம்மளுக்கு மேல தான் வராங்க. நம்மளுக்கு ஓப்பன் அபோவும் வந்துட்டாங்க, சரிங்களா? நம்ம எப்பவுமே இதை கவனிக்கணுங்க. ஓப்பன் அபோவ் இருக்கிறாங்களா, ஓப்பன் பிலோ இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம எப்பவுமே வந்து என்ன செய்யணும், கவனிக்கணும், ஓகேங்களா? அது மாதிரி நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் 5 மினிட் கேண்டிலுக்கு லோக்கு கீழே வந்து என்ன செய்யக்கூடாது, மார்க்கெட் வந்து நிலைபெறக்கூடாது, ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு என்ன பண்றாங்க, ஓப்பன் அபோவ் வந்துட்டாங்க. மார்க்கெட் ஓப்பன் அபோவ் வந்துட்டு நம்மளுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் தான் வந்து என்ன செய்றாங்க, மார்க்கெட் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? ரெஸ்பெக்ட் பண்ணிட்டு நம்மளுக்கு என்ன செய்யல, ஓப்பன் பிலோ நம்மளுக்கு போவே இல்லை. நம்மளுக்கு என்ன பண்றாங்க, அகைன் நம்மளுக்கு மேல தான் வராங்க. சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் தான் அகைன் நம்மளுக்கு மேல தான் வராங்க. நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் கரெக்டாக நம்மளுக்கு ஒரு 11 மணிக்கெல்லாம் நம்மளுக்கு என்ன பண்றாங்கன்னா பிரேக் அவுட் கொடுத்துட்டாங்க, சரியா? நம்மளுக்கு ஒரு 11 மணிக்கெல்லாம் வந்து பிரேக் அவுட் கொடுத்துட்டு நம்ம என்ன ஸ்ட்ரைக் பேஸ் பண்ணி எடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24,700 அப்படின்றது அங்கேயே காட்டிடும். 24,700, சரிங்களா? 24,700க்கு மேலே தான் இந்த மார்க்கெட் வந்து நம்மளுக்கு மேலே நிலை வந்து பெறுது. ஸோ அதுலேருந்து நம்மளுக்கு வந்து என்ன பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு R1 வரைக்கும் போறாங்க, சரிங்களா? R1 வரைக்கும் போறாங்க. அதுக்கப்புறமா தான் நம்மளுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா சைடு வேஸ் மூமெண்டம் வந்து நடக்குது, சரிங்களா? அதாவது இன்னைக்கு சென்செக்ஸ் எக்ஸ்பைரி இந்த மூமெண்டம் வந்து நம்மளுக்கு செகண்ட் ஹாஃப்ல நடந்திருந்ததுன்னு வைங்களேன், இன்னைக்கு வந்து சென்செக்ஸ்ல ஒரு 0-0 அப்படின்றது ஒரு பெரிய லெவலில் நடந்திருக்கும், சரியா? 0-0 அப்படின்றது நம்மளுக்கு ஒரு பெரிய லெவலில் இது செகண்ட் ஹாஃப்ல நடந்திருந்தால், ஓகேங்களா? இது செகண்ட் ஹாஃப்ல நடந்திருந்தால் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு மூமெண்டம் வந்து கிடைச்சிருக்கும் 0-0 அப்படின்றதுல, ஓகேங்களா? 0-0 நம்ம வந்து இதெல்லாம் பண்றது இல்லைங்க. ஸோ நான் சொல்றேன், சரிங்களா? நிறைய பேர் அது பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால நான் சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை. ஸோ நம்மளுக்கு இது அடுத்த செகண்ட் ஹாஃப்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னா ஒரு ஸ்லோ மூவ்மெண்ட்ன்றதுனால என்ன செய்யல, நம்மளுக்கு பிரீமியத்துல ஒரு பெருசா ஒரு ஸ்பைக்லாம் ஒன்றும் சில வரலங்க, சரியா? பெருசாலாம் ஒரு ஸ்பைக்ன்றதெல்லாம் வரல. நம்மளுக்கு ஸ்லோவா இருந்ததுனால நம்மளுக்கு மார்க்கெட்ல வந்து என்ன ஆயிருக்குன்னா டிகே அப்படின்றது தான் இருக்கு, சரிங்களா? மார்க்கெட்ல ஒரு டிகே அப்படின்றது ஆச்சு. நம்மளுக்கு என்ன பண்ணாங்க, சின்ன சின்ன மூவ்மெண்ட் தான் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க, ஓகேங்களா? சின்ன சின்ன மூவ்மெண்ட் கொடுத்துட்டு மார்க்கெட் வந்து என்ன பண்ணிட்டாங்க, நம்மளுக்கு R1க்கும் S1க்கும் சாரி R1க்கும் R2க்கும் நடுவில் வந்து மார்க்கெட் வந்து என்ன பண்ணிட்டாங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே நிலைப்பட்டிருந்தா அப்படின்னா மார்க்கெட் வந்து இன்னும் கொஞ்சம் மேலே போறதுக்கான வாய்ப்பு வந்து இருந்திருக்கும். ஏன்னா நம்ம வந்து இது R1 R2 எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல்லர்ஸோட பேனிக் ஏரியா மாதிரி தான் நம்ம வந்து இது வந்து என்ன பண்ணிருக்கோங்க, கொண்டு வந்திருக்கோம், சரிங்களா? ஸோ செல்லர்ஸோட பேனிக் ஏரியா மாதிரி தான் வந்து என்ன செய்யும், இதெல்லாம் வந்து ஆக்ட் ஆகும். ஸோ இதுக்கு மேலலாம் போனாங்க அப்படின்னா தான் நம்ம வந்து என்ன செய்வோம், இதை வந்து மாற்றுவோம். நம்ம வந்து எப்பவுமே சொல்றோம் இல்லையா, நம்ம R1க்கு மேலே ஓப்பன் ஆனாலும் S1க்கு கீழே ஓப்பன் ஆனாலும் நம்ம வந்து லெவலை மாற்றுவோம்னு சொன்னோம் இல்லையா? ஸோ அதெல்லாம் அந்த இதை பேஸ் பண்ணி தான், ஓகேங்களா? ஓகே.
ஓகேங்க, நம்ம வந்து பிரீமியத்தில் என்ன நடந்தது அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. சரியா? பிரீமியத்தில் என்ன நடந்தது இன்னைக்கு அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம பிரீமியம் என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு 24,650 கால் புட். சரிங்களா? 24,650 கால் புட் வந்து நம்ம எடுத்திருந்தோம். சரியா? நம்ம காலையிலேயே வந்து சொல்றதாங்க, இந்த லெவல் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணி கொடுத்தோம் இல்லையா? நம்ம காலையிலேயே வந்து என்ன செஞ்சிட்டோம், இந்த லெவலில் வந்து மார்க் பண்ணி கொடுத்தோம். இந்த 106 அப்படின்ற லெவலும் நான் வந்து மார்க் பண்ணி கொடுத்திருந்தேன். இந்த 156 அப்படின்ற லெவலும் மார்க் பண்ணி கொடுத்திருந்தேன். மித்தபடி இந்த லெவல் எல்லாமே சரிங்களா, R1, R2, R3, அது மாதிரி S1, S2, S3, mid point, அது எல்லாமே வந்து நம்ம நேற்று கொடுத்த லெவல் தான். சரிங்களா? இந்த ரெண்டு லெவல் மட்டும் தான் நம்ம காலையில் கொடுத்தோம். ஓகேங்களா? ஸோ நம்ம மிட் பாயிண்ட் நம்ம என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா நேற்று 129 அப்படின்ற லெவல் வந்து நம்ம எடுத்திருந்தோம். சரியா? 129.50 அப்படின்ற லெவல் வந்து நம்ம செஞ்சோம், மிட் பாயிண்ட் வந்து நம்ம எடுத்திருந்தோம். ஸோ மிட் பாயிண்ட்டுக்கு மேலே யார் நிலைப்படுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும் அப்படின்றத நம்ம சொல்லுவோம். எப்பவுமே வந்து சொல்லுவோம், மிட் பாயிண்ட்டுக்கு மேலே யார் நிலைப்படுறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? ஸோ அது நம்மளுக்கு ரொம்ப மெயின். அதே மாதிரி நம்ம மிட் பாயிண்ட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 5 மினிட் கேண்டில் நெகட்டிவ் வச்சுட்டு அகைன் நம்மளுக்கு என்ன பண்றாங்க, ரெண்டு பேரும் மீட் பண்றாங்க. யாருங்க? 24,650 கால் அண்ட் புட்டு வந்து என்ன செய்றாங்க, மீட் பண்றாங்க. மீட் பண்ணிட்டு நம்மளுக்கு அகைன் நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து மேலே வந்துட்டாங்க. கால் ஆப்ஷன் வந்து மேலே வந்துட்டு நம்மளுக்கு என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம 156 அப்படின்ற ஒரு லெவல் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அதுல இருந்து என்ன பண்றாங்கன்னா ரிவர்ஸ் ஆகிறாங்க. ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா S1. சரிங்களா? புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு S1, S1ல இருந்து என்ன பண்றாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரிவர்சல் கொடுக்குறாங்க. ரிவர்சல் கொடுத்துட்டு நம்மளுக்கு என்ன பண்ணலாங்க, 106 அப்படின்ற லெவல். ஸோ நான் இது வந்து நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. ஸோ நிறைய பேர் எனக்கு சரியா தெரிய மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்க இன்னும் ஜூம் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. வீடியோ வந்து இன்னும் ஜூம் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம டெய்லி இந்த லெவல் தான் கொடுக்குறோம். நீங்க இந்த லெவலை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து நம்மளுக்கு மிட் பாயிண்ட்டுங்க. ஓகேங்களா? இது நம்மளுக்கு மிட் பாயிண்ட். நம்மளுக்கு வந்து மார்க்கெட் என்ன பண்றாங்க அப்படின்னா மீட் ஆறாங்க. சரிங்களா? நம்மளுக்கு வந்து என்ன செய்றாங்க, மார்க்கெட் வந்து மீட் ஆறாங்க. மீட் ஆயிட்டு நம்மளுக்கு என்ன பண்றாங்க, மிட் பாயிண்ட்ல இருந்து நம்மளுக்கு ரிவர்சல் வந்து கால் ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. இதுல இருந்து நம்மளுக்கு புட் ஆப்ஷன் என்ன பண்றாங்க அப்படின்னா S1 வரைக்கும் வராங்க. சரிங்களா? S1 வந்து நம்மளுக்கு 86 அப்படின்ற லெவல் வந்து இருக்கு. நம்மளுக்கு நம்ம காலையில கொடுத்த லெவல் என்னன்னு பாத்தீங்கன்னா 106 அப்படின்ற லெவல் வந்து நம்ம காலையில கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ இங்க வந்து என்ன பண்றாங்கன்னு பாருங்க, நம்மளுக்கு சப்போர்ட் எடுத்துட்டு 86ல இருந்து 106 அப்படின்ற லெவலுக்கு மேல வந்து என்ன செய்யல, மார்க்கெட் வந்து க்ளோஸ் வைக்கவே இல்லை. பாத்தீங்கன்னா தெரியும், விக்கு மட்டும் தான் இருக்கும், க்ளோஸ் வைக்கவே இல்லை அவங்க. சரிங்களா? அதனால தான் இது ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு நம்ம வந்து டெலிகிராம் சேனல்ல கொடுத்துருந்தோம். சரியா? ஸோ இங்க பாருங்க, நம்மளுக்கு மார்க்கெட்டிங் போயிட்டு அகைன் நம்மளுக்கு கீழே வராங்க. என்ன பண்றாங்க, அகைன் நம்மளுக்கு இதுக்கு கீழே வந்து நிலைபெறல. நம்மளுக்கு என்ன பண்றாங்க, சைடு போயிட்டு அகைன் நம்மளுக்கு மிட் பாயிண்ட்டுக்கு மேலே, அதாவது நம்மளுக்கு 129க்கு மேலே தான் வந்து என்ன செய்றாங்க, கால் ஆப்ஷன் வந்து இருக்காங்க. ஓகேங்களா? கால் ஆப்ஷன் வந்து 129க்கு மேலே தான் இருக்காங்க. ஸோ அப்போ நம்மளுக்கு இதுல இருந்து தெளிவா தெரியுது கால் ஆப்ஷன் தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அகைன் பாருங்க, நம்மளுக்கு இங்க கரெக்டா ஒரு 10:45. சரிங்களா? 10:45 அந்த டைம் தான். அந்த டயத்துக்கு நம்மளுக்கு கரெக்டா நம்மளுக்கு என்ன பண்றாங்க, பின் வச்சுட்டு இதுல இருந்து ஒரு ரிவர்சல் வந்து கொடுக்குறாங்க. அதுதான் நம்மளுக்கு டேரக்டா மேல வந்து R1 போய் அடிக்கிறாங்க, அப்புறமா R2 போய் அடிக்கிறாங்க. சரிங்களா? R2 வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்க, நீங்க மார்க்கெட் வந்து போனாங்க, நல்ல ஒரு மூவ்மெண்ட் வந்து இருந்தது. சரிங்களா? கரெக்டா இவங்களும் வந்து என்ன பண்ணிட்டாங்க, நம்மளுக்கு சப்போர்ட் லெவல் வந்து கீழே உடைச்சிட்டு இவங்களும் S2, S3, S3க்கு கீழேயுமே வந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா நம்மளுக்கு இன்னைக்கு புட் ஆப்ஷன் வந்து வந்துட்டாங்க. சரியா? S2க்கு கீழேயுமே வந்து என்ன செஞ்சிட்டாங்க, புட் ஆப்ஷன் வந்து வந்துட்டாங்க. இது வந்து நம்மளுக்கு டிகே ஆயிருக்கும், அது வந்து நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஸோ இங்க நம்மளுக்கு மார்க்கெட் வந்து என்ன செஞ்சிட்டாங்க, R3 வரைக்கும் போயிருக்காங்க. அதாவது R2 R2க்கும் R3க்கும் நடுவில் வந்து மார்க்கெட் என்ன செஞ்சுட்டாங்க, முடிச்சு விட்டுட்டாங்க. புரியுதுங்களா? ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு இன்னைக்கு பிரீமியத்தில் நடந்தது. பிரீமியத்தில் வந்து நல்ல ஒரு மூவ்மெண்ட் தான் நம்ம சொன்னோம் இல்லையா? இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மட்டும் தான் என்ன செஞ்சிருக்காங்க, நல்ல ஒரு மூவ்மெண்ட். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மட்டும் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு மூவ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஹாஃப்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சின்ன சைடு வேஸ் மாதிரி போட்டு நம்மளுக்கு வந்து மார்க்கெட் வந்து கீழே வரல, ஆனால் வந்து சைடு வேஸ்ல இருந்ததுனால நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க, பிரீமியம் வந்து நல்லா டிகே இருக்குங்க. ஓகேங்களா? பிரீமியம் வந்து நல்லா டிகே ஆகி நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க, ஸ்லோவா வந்து மார்க்கெட் வந்து அப் ஆனாங்க. ஓகேங்களா? இதுதான் நம்மளுக்கு மார்க்கெட்ல இன்னைக்கு நடந்தது. ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெள்ளிக்கிழமை உள்ள லெவல்ஸ் வந்து நம்ம வந்து நாளைக்கு எடுக்கலாம், சரிங்களா? நாளைக்கு வந்து வேற ஒரு கான்செப்டோட நம்ம அதை சேர்த்து அந்த லெவல்ஸையும் சேர்த்து பார்த்துடலாம், ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.